அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் சரவணங்க. நான் வெல்ஃபார்ம் நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன். நாம் இப்போ இருக்க ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை ஃபீல்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக் அந்தியூர் தாலுக்காவில் வெள்ளித்திருப்பூர் ஏரியாவில் இருக்குங்க. செவ்வாழை ஃபீல்டில் வந்து மெயினாக வந்து என்ன பேச வந்திருக்குன்னா, இப்போ இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை வந்து எல்லாம் ஒரு சில பக்கம் எல்லாம் ஈனிட்டு இருக்குது. அந்த ஸ்டேஜில் இருக்கிற கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது மாதம் ஸ்டேஜில் இருக்குது கன்று. இதுக்கு மெயினாக இந்த டைமில் என்னென்ன கொடுத்தா எப்படி இருக்கும், புடை தள்ளுறதுக்கு முன்னாடி சரிங்க பின்னாடியும் சரி, அதுக்கு உண்டான இது வந்து நான் சொல்கிறேங்க. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா வெல்ஃபார்ம் நிறுவனத்தில் வந்து ஃபோர்ஸ் மேக்ஸ் இருக்குங்க, ஜீரோ முப்பத்தேழு நாற்பதுங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெல்கால் வெல்கால் வந்து பார்த்திங்கன்னா அதில் கால்சியம் லிக்விடு அமினோ ஆசிட் இருக்குது. அதில் வந்து கால்சியம் பார்த்திங்கன்னா ஆக்சைடு ஃபார்மில் பதினோரு பர்சன்ட் இருக்குது. கூட வந்து அமினோ ஆசிட் வந்து ஃப்ரீ அமினோ ஆசிட் வந்து ஆறு பர்சன்ட் இருக்குது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா போரான் ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோங்க போரான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா புடை தள்ளுறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஒரு ஒரு சீப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சேர்த்தியே வைக்குங்க. என்ன எதனால் சொல்கிறேன்னா, நம்ம இதெல்லாம் கலந்து கொடுக்கும்போது கால்சியம், போரான், ஃபோர்ஸ் மேக்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு இதெல்லாம் கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து புடையும் நல்லா வெளியே தள்ளுறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. அதில் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அளவு கொடுக்கணும்னு நான் சொல்கிறேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தேழு நாற்பது வந்து ஏக்கருக்கு அஞ்சு கிலோங்க. வெல்கால் கால்சியம் லிக்விடு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லிட்ரு, போரான் வந்து ஒரு கிலோ. இது ரெண்டும் நீங்கள் கலந்து ஒரு கண்ணுக்கு ஒரு லிட்ரு அல்லது நீங்கள் தண்ணியில் கரைச்சி விட்றலாம். ஒரு ஏக்கர் விகிதங்க நான் சொன்னது. இப்போ கரைச்சி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா பயிர் நல்லா ஆரோக்கியம் ஊக்கமாக வருங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சீப்பு எண்ணிக்கை சேர்த்தியே வைக்கிங்க. இது நீங்கள் வந்து கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள் இன்டர்வலில் திரும்பவும் கொடுத்துருங்க, நல்லாவே ரிசல்ட் தெரியும். பதினஞ்சு டு இருபது நாள் கேப்பில் கொடுத்துருங்க. இதே வந்து நீங்கள் புடை தள்ளுறதுக்கு மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா சிஎன் கொடுத்தா கால்சியம் நைட்ரேட் கொடுத்தோம்னா உங்களுக்கு புடை தள்ளும், அது நல்லாவே இதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கால்சியம் நைட்ரேட் வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா புடை தள்ளுறது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் சருகு நோய் இதுமாரி ப்ராப்ளமெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து இதில் பிரச்சனையே வராது. ஏன்னா வெறும் கால்சியம் மட்டும் தான் இருக்குது, ஆக்சைடு ஃபார்மில் இருக்குது. தேவையானது மட்டும் தான் எடுக்குங்க, மீதி வந்து வேஸ்டேஜ் எல்லாம் இதாகாதுங்க. அதில் வந்து நிறைய வேஸ்டேஜ் ஆகும், இதில் வேஸ்டேஜ் ஆகாதுங்க. நன்றிங்க.